வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Thakkali podi. இப்போ தக்காளி விலை நல்லா குறைவாக இருக்குதுங்க. வெயிலும் நல்லா அடிக்குது. வாங்கி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ரெண்டு ரெசிபி இந்த தக்காளியை யூஸ் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கடைசி வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே பிரண்டை பொடி, வத்தல் வகைகள் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வெயிலை யூஸ் பண்ணி எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு நாலரை கிலோ போல் தக்காளி வாங்கியிருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடுறேன். எதுவும் டேமேஜ்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் இல்லை, நல்லதாக பார்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் பார்த்துக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி நல்லா தக்காளியை நல்லா கழுவிக்கலாம். நம்ம நாள் பட்டு வச்சுக்க போகிறோம் இல்லையா? எல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். இனிமேல் நம்ம நறுக்க வேண்டியது தான். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இந்த திக்னஸ்க்கு நறுக்கிக்கோங்க, இதான் சட்னா காயும். ரொம்ப மொத்தமாக போட்டாலும் லேட் ஆகும் நம்ம காயறதுக்கு. எல்லாத்தையும் இதே போல் நம்ம கட் பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம மலிவாக கிடைக்கும் போது இப்படி வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். அது வெயில் அடிக்கும்போது அவசியமாக செஞ்சு வச்சுக்கணும். எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அவசரத்துக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ செகண்ட் பிளேட்டும் ரெடி ஆகிட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் தாங்க செய்கிறாரு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாருங்க.
ம் கொஞ்சம் கொஞ்சமா.
எல்லாமே என்னால் செய்ய முடியாது இல்லையா, அதனால் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு அந்த நடுவில் இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்டு மாதிரி அதை எடுத்துடணும் இல்லையா, மெயினாக அது வந்து ஸ்டோன் வருதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எடுத்து எடுத்து கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ இவங்க எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டாங்க. கொஞ்சம் ரெண்டு பேர் சேர்ந்து செய்யவும் கொஞ்சம் டக்குன்னு ஆயிடுச்சு வேலை. பாருங்கள், ரெண்டு பிளேட்லேயும் போட்டாச்சு. இந்த பாருங்கள், இவ்வளோ டேமேஜ் இது ஃபுல்லாமே இந்த நடுவில் இருக்க தண்டு. இது இங்கே மாடு வருங்க, அதுக்கு போட்டுருவோம். இது இந்த பாருங்கள் எவ்வளோ இருக்குது நடுவில் இருக்கிறது ஃபுல்லாமே. ஒன்று ஒன்றா நல்லா விரவி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தூளுப்பு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேணாம், தண்ணி விட்டு போயிடும். இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி சீக்கிரமாக காஞ்சி கொடுக்கும். அதில் இதுலேயும் போட்டு விடலாம், இந்த பிளேட்லேயும். இப்படி சோலாரில் வைக்கிறேன் பாருங்கள்.
முடியலாம். சாயந்தரம் போல் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், சுண்டக்காய் போட்டிருக்கேன், சுண்டக்காய் வத்தலுக்கும். சாயந்தரம் வெளியே போயிட்டோம். இப்போ உங்களுக்கு நைட்டு போல் காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அஞ்சு ஆறு நாள் காய வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். தக்காளி கலர்லாம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. பார்த்தா இவ்வளோ இருக்குது, அரைச்சோன்னா ரொம்ப கம்மி ஆகிடும் உங்களுக்கு. எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு காமிக்கிறேன். எவ்வளோ போட்டோம், இவ்வளோ தான் இருக்குது. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன். பாருங்கள், கையில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது. வேணும்னா ஜலிச்சு வச்சுக்கலாம். எனக்கு ஓகே, அதனால் நான் அப்படியே வச்சுக்கிறேன். உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி தக்காளி மலிவாக விற்கும்போது செஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் வெயில் நல்லா அடிக்கணும், அப்போ தான் நல்லா காயும். சூப்பு செய்யும்போது, நூடுல்ஸ் செய்யும்போது போட்டுக்கலாம். நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ரசத்துக்கும் கார சட்னியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். தொடர்ந்து அப்படியே வீடியோ பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் வந்து எலுமிச்சம்பழம் ரசத்துக்கு எல்லாமே கூட்டி வச்சுட்டேன். நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன் எப்படி செய்யறதுங்கிறது, அதை பார்த்துக்கங்க. நான் எல்லாம் கூட்டி வச்சுட்டேன். தக்காளி பழம் மட்டும் நான் போடலை. இப்போ இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுடைய Thakkali podi பாருங்கள், டப்பியில் எடுத்து வச்சுருக்கேன். நிறையா இருந்துச்சுல, கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நிறக்க எடுத்து இங்கே பாருங்கள், புளி நம்ம எப்படி ஊற வைக்கிறோம் அது மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து இதில் ஊற்ற போகிறேன்.
தக்காளி பழத்துக்கு பதிலாக தக்காளி பொடி போட்டாச்சு. இப்போ நம்ம இது வந்து எலுமிச்சம்பழம் ரசம். புளி போடாமல் இந்த ஜூஸ் எடுத்து புளிஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் பொ நுரக்கட்டி பொங்கி வரும்போது நம்ம ஊற்ற வேண்டியது தான். நுரக்கட்டி பொங்கி வரட்டும். அப்படியே ரசத்துக்கு நான் தாளித்து போட்டுக்கிறேன். எலுமிச்சம்பழம் ஊற்றினோன்னு கூட தாளிச்சிக்கலாம், இல்லாட்டி ஊற்றுனதுக்கு முன்னாடியும் தாளிச்சிக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். நான் தாளித்து போட்டுட்டேன். நல்லா நுரக்கட்டி பொங்கி வருது. நல்லா வரட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். லெமன் ஜூஸை புழிஞ்சிக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம தக்காளி பொடி போட்டு லெமன் ரசம் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே மூடி வச்சிடணும். நான் வந்து டேஸ்ட் பண்ணேன். இன்னும் கொஞ்சம் தக்காளி போடலான்னு ஃபீல் பண்ணேன். ஒரு கால் ஸ்பூனு போட்டு விட்டேன். போட்டுவிட்டு சூடாக இருக்கும்போதே போட்டு விட்டு கலந்து விட்டுட்டேன். நல்லா இருக்குது. நானும் இது ஃபஸ்ட் டைமாக செஞ்சு பார்க்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாய் சட்னியும் செஞ்சு காமிக்கிறேன் தக்காளி பொடி போட்டு. இது போல் நீங்களும் தக்காளி பொடி போட்டு எலுமிச்சம்பழம் ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் காரம் இல்லாத பத்து வரமிளகா போட்டுக்கிறேன். ரெண்டு பல்லு பெரிய பூண்டு அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பில் பாதி உப்பு போட்டு விட்றேன். இந்த மையை அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா மையை அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் போட்டு விட்றேன். இது சின்ன ஸ்பூனு, நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை ஒரு இருக்குது. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, மூணு பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது. ஏற்கனவே நம்ம அரைக்கும்போது பாதி உப்பு போட்டிருக்கோம். இப்போ பாதி உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்குவோம். ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது என்னமோ தக்காளி பொடி போட்டால் கூட எனக்கு ஒரு தக்காளி போடணும்னு தோணுது மனசுக்கு. அதனால் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு அது திருப்தியாக இருக்கும். நல்லா வணக்கி விட்டுக்குவோம். இந்த தக்காளி பொடி போட்டு இப்போ தான் நானும் புதுசாக ட்ரை பண்ணுறேன். எனக்கும் இது எப்படி ரிசல்ட் வருதுங்கிறது கரெக்டாக தெரியணும். நல்லா இருக்கும், எப்படி நல்லா இல்லாமல் போகும், நல்லாயிருக்கும். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வணங்கிடுச்சு.
இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா Thakkali podi, அந்த பேஸ்ட் அப்படியே போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்போ தான் கலர் அழகாக இருக்கும், ரெட் கலரு. இந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே அலசி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசனை போக. பச்சை வாசனை போய் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிளகா, அதை போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா கலந்து விடுவோம். இதுவும் பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போடணும். நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கணும். ஏன்னா வெங்காயம் வதக்கும் போது போட்டுக்கிறோம், அப்புறம் அரைக்கும் போதும் போடுறோம் இல்லைங்களா. நல்லா கொதித்து சுண்டி வரட்டும், காமிக்கிறேன். எல்லாம் நல்லா ஒன்று கூடி சுண்டி வந்துருச்சு சூப்பராக. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நீங்கள் பொடி மட்டும் போட்டு செய்யாதீங்க, ஒரு தக்காளியும் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி பொடி செய்யும்போது நல்லா ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக போயிடும் நீங்கள் செஞ்சிங்கன்னா. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சர்விங் பவுலில் எடுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். ஏதாவது மாற்றம் செய்யலான்னா எனக்கும் சொல்லுங்கள். நீங்கள் நல்லா நம்ம சுண்ட சுண்ட கொதிக்க விட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பச்சை வாசம் வந்துடும், அந்த பொடியோட பச்சை வாசம். அருமையாக இருக்குது. உங்களுக்கு நான் இட்லியோட வச்சு காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கருப்பு உளுந்து போட்டு செஞ்சுருக்கேன் இட்லி, அதனால் உங்களுக்கு கலர் இந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பொடியை வச்சு என்ன செய்யலான்னு யோசிப்பீங்க, நல்லா தான் வந்திருக்குது. ரசமும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ரொம்ப அருமையாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குது. தக்காளி பொடி போட்டு கார சட்னி செஞ்சுருக்கேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.